வீக்கெண்டில் இப்போ உன்னை வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ வந்து இப்போ பாவ மன்னிப்பு மோடுக்கு வர.
அப்படி புரிஞ்சுக்கிறேன்னா
ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் நேற்று நைட் என்ன நடந்ததுன்னா, கமருதீன் பார்வதி கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க.
ஏன்டா என்னை வச்சு கேம் ஆடுற?
பாரு என்ன கேட்குறாங்கன்னா, என்னை வச்சு ஏன்டா கேம் ஆடுற, நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருந்தோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இப்போ
கொஞ்சமாவது வந்து ஒரு பொண்ணுடைய இமோஷன்ஸை வந்து புரிஞ்சுக்காம
கொஞ்சமாவது ஒரு பொண்ணோட இமோஷனை புரிஞ்சுக்கோ.
வந்து ப்ரிசர்வ் பண்ணதான் நான் பேசுகிறேன். மற்றபடி வீக்கெண்டில் கேட்டால் நான் பேசிப்பேன், எனக்கு பேச தெரியும், நான் பேசி.
அதுக்கு இந்த கமருதீன் சொல்கிறான், எனக்கு வீக்கெண்டில் என்ன பேசணும்னு தெரியும், எனக்கு அப்படி பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஹோஸ்ட்டுக்கிட்ட சொல்லிக்கிறேன்.
கேவலமாக தரக்குறைவாக பேசினேன்.
அது எல்லாத்துக்குமே நான் காலைல இருந்து பண்ணி
That is very bad. அதுவும்
ஆக்சுவலி கமருதீன் ரொம்ப நேரமாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு வந்து வெசல் வாஷ் பண்ணும்போதே வந்து பக்கத்தில் இருந்து ஒவ்வொன்றும் பேசி பேசி வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
நான் you very well know how we were.
பாரு கேட்குறதுல தப்பே இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் உனக்கே தெரியும், அது தெரிஞ்சும் வந்து நீயே இப்படியெல்லாம் வந்து என்ன பேசலாமா, எவ்வளோ கேவலமாக பேசின கமருதீன் நீ என்ன,
அப்போ எனக்கு அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு, என்னை வந்து என்னென்னமோ பேசின நீ, கேவலமானவ, அந்த மூஞ்சி இந்த மூஞ்சின்னு சொல்லிட்டு.
புரியுது பாரு.
அப்படி நீ பேசலாமா? அப்படி
நான் கண்டிப்பாக
அந்த வீட்டில் மற்ற யார் பேசினாலும் பாருக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. என்னதான் வந்து கேட்டாலும் இல்லை என்னதான் சண்டை போட்டாலும் வந்து பாரு வந்து அது ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துப்பாங்க. ஆனால் கமருதீன் வாயிலிருந்து இப்படி ஒன்று பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
நீ சொல்லலாமா? அப்படி
நான் காலையில் சொல்கிறேன் பாரு, சத்தியமாக
கமருதீனில் இல்லை பாரு, நான் பண்ணது சத்தியமாக தப்பு தான் பாரு, என்னை மன்னிச்சிரு பாருன்னு சொல்லிட்டு இந்த வாய் அன்னைக்கு வந்து பேசும்போது தெரியலையா நான் இப்படியெல்லாம் பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு
நான் பண்ண தப்பு தான் பாரு. நான் எதனால இது நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்,
கமருதீன் வந்து விளக்கம் கொடுக்குறாரா, நான் எதனால வந்து இப்படிலாம் சொன்னேன்னு சொல்லிட்டு. டேய் நீ வந்து பேசுகிறதெல்லாம் பேசுவ, அதுக்கப்புறம் விளக்கம் வேற கொடுக்கணுமா?
அது மட்டும் பாரு, உனக்கு டைம் எடுத்துக்கோ.
அது வந்து எனக்கு இப்போ நீ வந்து கொடுக்குற
நான் சொல்ல
ஆனால் வந்து பாரு ஒத்துக்கவே இல்லை, அதெல்லாம் கிடையாது, நீ பேசுனது தப்பான விஷயம், நீ என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
இவ்வளோ பெரிய ஷோ முன்னாடி என்னை நீ வந்து இப்படி ஒரு கேரக்டரு,
பாரு சொல்கிறது கரெக்டு தானே. செம்மையாக வந்து கேள்வி கேட்குறாங்க, நீ என்னதான் எமோஷனாக இருக்கட்டும், அதுக்குன்னு இவ்வளோ பெரிய ஷோ முன்னாடி வந்து என்னோட கேரக்டரை பற்றி நீ எப்படி குறை சொல்லலாம்?
அப்புறமேட்டு என்ன நிறைய சொன்னீங்க.
பாரு கமரு சொன்னது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து கேட்குறாங்க. என் மூஞ்சியை பாரு, என்னென்னமோ சொன்னியேண்டா, அந்தளவுக்கு நான் என்னடா பண்ணேன் உங்ககிட்ட,
ஐயோ மூஞ்சிய பாரு, அப்புறமேட்டு
இது எல்லாமே என்னோட மைண்டில் இருக்குது, நீ வந்து இப்போ மன்னிப்பு கேட்டால் அது எப்படி நான் மறக்க முடியும்னு சொல்லிட்டு பாரு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு திருப்பியும் வந்து கமருதீன் வந்து விடாமல் கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான்.
மனசுல இருக்குல்ல இதெல்லாம் நீ சொல்லி
உனக்கு மனசுல இருக்கிறது எல்லாமே அன்னைக்கு அந்த கார்டன் ஏரியாலே சொன்னேன்.
நீ உன்னோட மனசில் இருந்தது எல்லாமே வந்து கார்டன் ஏரியாவிலே சொல்லிட்டேன், திருப்பி எல்லார் முன்னாடியும் எதுக்கு வந்து நீ சொல்லணும்னு சொல்லிட்டு பார்வதி வந்து செம்மையாக கேட்குறாங்க.
இருந்தாலும் நான் வந்து அப்படி தான் பேசுவேன். அது எந்த ஒரு மாதிரி எனக்கு கேவலமான கேரக்டர்.
அப்படிலாம் நீ
அதுக்கு கமருதீன் அப்படி இல்லை, என் மனசில் இருக்கிறது நான் வந்து ஓப்பனாகவே கேட்டுட்டேன், நான் அப்படி தாண்டி பேசுவேன், என்னோடய கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குன்னு என்னை நீ கேவலமானவெல்லாம் சொல்லுவியா, இதெல்லாம் வந்து உன் மனசில் இருக்கா இப்படின்னு நம்ம பார்வதி வந்து கேட்குறாங்க.
பேசுறது எல்லாத்தையும் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது.
அது தப்பு தான் பாரு.
நீ எவ்வளோ பேசுவ, நான் அதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கணுமான்னு சொல்லிட்டு பார்வதி கேட்கும்போது, இல்லை பாரு தப்பு தான், நான் சொன்னது எல்லாமே தப்பு தான் சொல்லிட்டு,
நீ பேசுறது எல்லாத்தையும் என்னால எப்படி கேட்க முடியும்?
சத்தியமா அவசியமே கிடையாது.
நீ இந்த அளவுக்கு பேசுவ, அதெல்லாம் வந்து நான் கேட்டுட்டு இருக்கணுமா, சத்தியமாக அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்லும்போது, இல்லை பாரு அது வந்து உன்னோட இதுதான், நீ வந்து கேட்கணும்னு அவசியமே கிடையாது, நீ வந்து என்ன வேணாலும் டிசைட் பண்ணிக்கோ.
நீ வந்து தாராளமாக வந்து வாக் அவுட் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குது. தேவை நீ இல்லடான்னு மூஞ்சி.
அதே மாதிரி நீ தாராளமாக வந்து டிசைட் பண்ணிக்கோ. இப்போ நான் வந்து தேவையில்லைன்னா தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீ வந்து பிரேக்கப் பண்ணிடு, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நிஜமாக தான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு கமருதீன் எவ்வளோ ட்ராமா. பாரு தான் அவ்வளோ பேசுகிறாள், எனக்கு தேவையே இல்லை பேச மாட்டேன்னு சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி அவகிட்ட போய் ஃபோர்ஸ் பண்ணி இல்லை மன்னிச்சிரு நான் சொல்கிறது கேளு அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி வந்து எதுக்கு வந்து கலாய்க்கிறான் இல்லைன்னா குழப்பறான். அதுக்கப்புறம் திருப்பி பெட்ரூமில் போயிட்டு தோப்புக்கரணம் போடுறான். எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதான் முடிஞ்சிச்சு, இனிமேல் வீக்கெண்டில் பார்த்துக்கலான்னு சொல்லி விட வேண்டியதானே. இப்போ என்னென்னா கமருதீனுக்கு வந்து செம்ம பயம், வீக்கெண்ட் ஆக ஆக ஐயோ ஹோஸ்ட் என்ன சொல்லுவாருன்னு சொல்லிட்டு ஒரு பயம்.